காளீஸ்வரனை மொத மொத ஆரம்பிக்கும் போது இந்த நிகழ்வு நிகழ்ச்சி முதல் முதல் ஆரம்பிக்கும் போது நான் தான் வந்திருந்தேன். அப்புறம் இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் வர்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு அப்போ தாரத்தப்பட்டை படம் பண்ணும்போது நாதஸ்வரம் கற்றுக்கிறதுக்கும் தப்பு அடிக்கிறதுக்கும் அவர் மூலமாக தான் நான் கேட்டு ரெண்டு கலைஞர்கள் வந்து எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அப்போ தான் தெரிஞ்சது நாதஸ்வரம் வாசிக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது, இங்கே இருந்து எடுத்து விடணும், அவ்வளோ கஷ்டம். நான் கூட சும்மா வாசிச்சிருவாங்கன்னு தான் நினச்சேன். ஆனால் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஒரு ஒரு மாதம் அந்த பயிற்சி பண்ணேன். அது மாதிரி தப்பு அடிக்கிறதும் இதெல்லாம் பயிற்சி எடுக்கும்போது தான் தெரிஞ்சது எவ்வளோ கஷ்டம் அப்படின்றது. அந்த படத்தில் அவ்வளோ செஞ்சுருக்கேன், கரெக்டாக பண்ணியிருக்கேன்னா அது உங்களை மாதிரி ஒரு கலைஞர் எனக்கு சொல்லி கொடுத்தது தான். அதுதான் உண்மை. நடனம் எல்லாமே எப்போதுமே நம்மளுடைய நாட்டுப்புற கலைகள் என்றைக்கும் அழிந்து போகக்கூடாது. அது அழியாமல் இருக்கிறதா சினிமா படங்கள் மூலமாலாம் அதை சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஸோ அப்போ என்னுடைய படங்களில் நிறைய அதை சொல்லியிருக்கோம். ஏன்னா அதை பார்த்து தான் நாங்கள் வளர்ந்துருக்கோம், அதுதான் எங்களை வளர்த்துருக்கு. அப்படின்னும் போது இந்த விஷயங்கள்லாம் படத்தில் பயன்படுத்தும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ கூட இந்த விழாவில் எல்லாருக்கும் நான் பரிசு கொடுக்கும்போது எல்லாம் எனக்கு தெரிஞ்சவங்களாக தான் இருக்காங்க. இதில் வந்தவங்க எல்லாமே என்னோடய படத்துக்கு வந்துருச்சு வந்திருப்பாங்க. கரகாட்டம் ஆடிருப்பாங்க, ஒயிலாட்டம் எல்லாமே இருக்குது. எல்லாத்தையும் நான் சந்திச்சிருக்கேன் அவங்கள. அது மட்டும் இல்லை, ஊட்டியில் ஒருத்தரை சந்தித்தேன், அவரும் வந்தார். ஊட்டிலையும் அந்த இதுக்கு பார்க்கறதுக்காக அந்த மக்களை போய் சந்தித்தது, அவரும் வந்தார் தான் நண்பர், அவரும் அவரும் ஞாபகப்படுத்த வந்தார். அதுக்காக பாருங்க, ஆ இதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களில் ஒருத்தனாக நான் வந்தது வந்து நிற்கிறது, உங்களை ரெப்ரசன்ட் பண்ணி உங்களில் ஒருத்தனாக நான் படத்தில் நீங்கள் நிஜம், நான் வந்து நிழல், அந்த நிஜத்தை நிழலாக என் படத்தில் நான் காமிச்சிருக்கேன். அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வந்திருக்க அனைவரும் உங்களை வாழ்த்த எல்லாரும் வந்த வந்திருக்க அனைவருக்கும் என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களையும் சொல் சொல்லிக்கிறேன். நானும் சமுத்திரக்கனியும் வர்றதா தான் இருந்தது, அவர் சொல்லவே இல்லை. இல்லாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருப்போம். இப்போ தனித்தனியாக வந்திருந்தோம் வந்திருக்கோம். ஸோ காளீஸ்வரன் இவ்வளோ தூரம் எடுத்து ஒரு பண்ணுறது சாதாரண விஷயம் இல்லை. எல்லாருக்கும் பணமுடிப்பும் பாராட்டும் தர்றது ரொம்ப பெரிய விஷயம். அவருக்கு தான் நம்ம நன்றியும் வாழ்த்துக்களும் சொல்லணும். நல்லா கை தட்டலாம். ஏன்னா அவர் இத்தனை வருஷமாக நடத்திக்கிட்டு இருக்காரு. இந்த வருஷம் சொல்லும்போது அவரை ஊக்கியதுக்காக நான் எங்கே இருந்தாலும் வருவேன்னு சொன்னேன். அப்படி நான் வந்தேன். நான் வந்து நிற்கிறதுக்கு காரணம் அவருக்கும் உங்களுக்கும் மட்டும்தான். அதுதான் வந்து நிற்கிறோம். அவருக்கு என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதை விட்டுறக்கூடாது. இதுக்கு என்னென்ன செய்யணுமோ நாங்களும் இதற்கு உறுதுணையாக கண்டிப்பாக இருப்போம். எங்கே இருந்தாலும் நாங்கள் அதுக்கு வந்து நிச்சயம் அவருக்கு உறுதுணையாக நாங்கள் இருக்கிறோம். ஏன்னா இவ்வளோ விருதுகளையும் பாராட்டையும் பெறுறது நம்ம கிடைக்கவே கிடைக்காது. கரகாட்டம் முடிஞ்சு எல்லாத்தையும் முடிச்சும் அவமதிக்கப்படுறாங்க. அவமானம் மட்டும்தான் இருந்தது. அந்த அவமானத்தையே இதெல்லாம் கிடையாது, நமக்கு வெகுமதியும் பாராட்டும் நமக்கு கிடைக்கணும்னு சொல்றதுக்கு ஒருத்தர் சொல்லி நின்றுக்கிட்டு இருக்காரு. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் வந்திருக்க அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கலை நம்மளாம் இருக்கிற வரைக்கும் நம்ம விட்டுறவே கூடாது. என்றைக்கும் நாட்டுப்புற கலையும் கலைகளும் இருக்கணும். நம்ம கலாச்சாரமும் எப்போதும் இந்தியாவில் இருக்கணுன்றதை நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சசிகுமார் சார்.